நேயர்களே, இப்போ நான் வந்து பூ கட்டிக்கிட்டு இருக்கேன். என் மகளோட ஃபங்க்ஷனு.
பால் பாயசத்துக்கு பார்த்தீங்கன்னா லைக் பிடிச்சிக்கிது.
அப்படியாலே எத்தனை வந்திருக்கு?
ஆமாம். அது அதான்
அதில் கொஞ்சம் பாயசம் சேர்ந்தா எல்லா பேரும் வந்திருக்க மாட்டாங்க. பாயசம் சேர்ந்தா
இது அப்படியே போடுவேன். நீங்கள் பேசும்போது ரெக்கார்டாக இருக்கு.
ரெக்கார்டா ஆகட்டும். அந்த நாய்க்கு நல்லது சொல்லுங்க.
நல்லா கரெக்டாக இருக்கும்.
இது யாருமா அந்த பூ? லூசா நீங்க?
பாரு.
யாருமா வந்தா?
ம், போதுமா? வந்து எடுத்துக்காச்சா? ஏடா எதுக்கியா?
இங்க அடுக்கலையா?
நீ தான் விட்டு வரேன். ஏன் வீடு ரொம்ப காடாக இருக்கு. என் துண்டுங்கடா.
போலீஸ் ஸ்டேஷன் போய் கம்ப்ளைண்ட் பண்ணுங்க.
நான் கொடுத்துக்கிறோம்.
அலை அலை மாத்திரை போட்டிருக்கான்.
என்ன? அதான் குசும்பு கொஞ்சம் தெளிவாயாச்சுல்ல, சேட்டை ஆரம்பிச்சாச்சு. பூ ரொம்ப பொடி பூவாக இருக்குங்க.
வரும் பூ அவ சொல்றா.
அரே
ஏ பூ பூ இதானே வந்திருக்கனே, எங்களுக்கு வந்து 2 கிலோ தானே அப்படிங்க. நான் அவட்ட என்ன சொல்ல?
இது பரும்பூனா அப்போ இதுக்கு முன்னாடிலாம் விற்றது எந்த பூ யாருக்கு தெரியும்?
என்ன மாதிரி அது என்ன கண்டுபிடிச்சாங்க? நான் குடிச்சிட்டு வந்து நிறைய ம் ஒன்றையும் சேர்த்து தான் தொடங்கணும்.
குளிச்சு தொடக்கலையா? இது
என்ன கரெக்டோ ஒன்றையும் தொடங்க வச்சிருக்காங்கல்ல.
இப்போ ஒரு மணி நேரத்தில் எவ்வளோ பூ கட்டுறேன்னு பார்க்கணும்.
ஆனால் இப்பயும் கம்மலை மாட்டி விட்டானேடா.
ஆ.
இப்பயே தங்கம்மா மாட்டி விட்டானே, வேணாமா? குளிச்சமா இருக்குமா?
குளிச்சுட்டு தான் முடியும்.
நான் படுப்பேன். நீ நைட்டு.
இது மகேஷ் கடை கேட்டுக்கிறோம். இன்னைக்கு நைட் முடியாதா ஜெனி? சரி.
என்ன சொல்கிறா?
நைட் பெட்லாம் படுப்பாங்களாம். எனக்கு என்ன அப்பத்தா சின்ன பத்தாவது பெரிய பத்தாவது கேட்டுக்கோ.
அம்மா.
சரி, கேட்டு கேட்டு இப்போ வரதுக்கு அவங்க பெரியப்பா சேர்ந்து இருந்தாரு.
இந்த அப்பா தான் உங்க
இந்த யாரோ கேட்டு திறக்காங்க.
நான் அப்பதான் சொல்லிடுறேன்.
கேட்டு இருக்காங்க.
ஆமாம்.
இவங்கள்ட்ட ஆயிடுச்சுப்பா.
நான் இப்போ ஒருத்தி அங்கே ஏதோ ரோட்டில் வண்டி போகுது, நிம்மதியாக போகிறேன், பாத்ரூமாக போகிறேன்.
நான் அப்பதான் சொல்லிடுறேன், நியாயம் விடாதீங்க. வாய் மூடு.
இங்கே அவன் நினச்சானா ஸ்டாப் பண்ணிடுவான், அவன் ஒழுங்கு நினச்சானா ஸ்டாப் பண்ணிடுவான்.
அப்ப நான் ஃபீவர் ஸ்டார்ட் பண்ணி விட்டுருவேன்.
இங்கே பாருங்க, இங்கே ஓடிக்கிட்டு இருக்கு, ரெக்கார்டிங் ஓடிக்கிட்டு இருக்கு.
உங்க வேலை பார்த்து போங்கம்மா. அது எடுக்கூடாதாப்பா. கஞ்ச பூ கண்ணால
ஏனே
ம்.
சுத்திச்சல
தெரிஞ்சு இங்கேயும் போடுவாரு.
இடுப்பு கட்டி.
ஏனே
பேசினாலே உங்கள் அப்பாவுக்கு பிடிக்காது. இதை நீ பாட வேற செய்கிற, எப்படி பிடிக்கும் உங்கள் அப்பாவுக்கு?
ஆமால.
ஆமாவா இல்லையா?
ஆமா.
லைவ் ஓடிக்கிட்டு இருக்குங்க.
கொலை கொலை லைன் நடக்க வச்சிடாத.
கத்தி விட்டு குட்டிக்கு.
பாருங்க நேயர்களே, எப்படிலாம் என்னை திட்டிக்கிட்டு இருக்காருன்னு.
ஆமா நேரில்
அப்ப ஒருத்தர் கூட லைவ்ல.
குத்தி கொலை பண்ண போற நேரில்.
அப்படியே ரெக்கார்டு ஆகிருக்கு.
அப்படியே போடுங்கப்பா லைவ்னா.
நான் இப்படியே தான் போட போகிறேன்.
இவன் ஒருத்தன் அதை யாரும் வந்தாங்க பாங்க. வேணுமா அது அந்த அவ விட்டாலும் இவன் விட மாட்டான் போல.
அப்பா போய் ப்ளவுஸ் வாங்கிட்டு வந்துட்டு டவுன் போயிட்டு வாங்க.
இவன் விஷால்.
அவ்வளோ அவ்வளோ நேரம் ஆகுமா?
ஏன் வர லேட் ஆகும்பா.
ஏ சிவாஜி வந்தாங்கப்பா.
சாப்பிடணும் நாங்க போய் ஹோட்டல்ல போய்.
அவங்க சாப்பிட்டு தான் வருவாங்க.
எப்பா?
ஏனே சின்ன சின்ன வேலை மட்டும் பார்க்கணும்.
இந்த வர்றேன், இந்த வர்றேன்.
யாரு எனக்கா?
உங்களுக்கு தான்.
எப்பா எப்பான்னு இருக்கா?
உங்களுக்கு தான். உங்கள் மகனை சொன்னால் உங்களுக்கு கோவம் வருது. ஆ பாதா இங்கே வா.
ப ப
ஓ,
ப ம.
ரொம்ப பொடி பூவாக இருக்கு, கெட்டவே முடியல. ஏங்க ரெக்கார்ட் ஆகிட்டு இருக்கு.
ரெக்கார்டு பெரிய இதா இருக்காரு போடி.
பீத்து சிரிக்கி.
பீத்தி சிரிக்கியா?
நான் மகதான் சொல்றேன்.
அப்பதான் போடிக்கிறாங்க, அது பீத்து சிரிக்கி. நான் இல்லம்மா.
இந்த வர்றேன் இரு. இரு, இந்த வர்றேன் இரு, இந்த வர்றேன்.
அப்புறம் அம்மா அவ்வளோ சொல்றா. நல்லா இருக்கே, போடி பீச்சு திருக்கி.
எங்க அப்பதான் வரட்டும் சொல்லி கட்டில போட்டுலாம் பார்ப்போம்.
போடா தெருநாயே.
கட்டில நின்று நின்றுட்டு சோழி முடிஞ்சு அவ்வளோதான்.
அப்பா, இப்ப உங்களுக்கு என்ன பிரச்சனை? நான் அந்த கட்டில தான் கொடுப்பேன். யாரும் சொன்னாலும் நீங்க சொல்லிட்டீங்க சொல்லிடுவேன்.
அது கட்டில நிமிந்துட்டே போயிட்டு.
அப்பா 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 சொன்னாரு அப்படின்னு.
முடிச்சு விட்டீங்க போ.
கமலேஷ் வந்தேன்னு வச்சுக்கோ, காலை உடச்சு விட்டுருவேன்.
ஏய்,
யாரே என்ன பேச்சு ஓவரா போகுது?
அவனுக்கு மட்டும் பேச்சு ஓவரா போகுது, அவனை திட்ட மாட்டேங்கிங்க. அவனுக்கு மட்டும் ஓவரா போகுது, அவனை ஒன்றும் சொல்ல மாட்டேங்கிங்க.
ஐயோ.
ஏன்?
அவன் ஆம்பளை பையன்,
அதெல்லாம் இல்லை, ரெண்டு பேரும் ஒன்று தான்.
ஆ.
வீட்டோட சிங்கம்.
அந்த கரும்பு பூச்சி போய் பயந்தவன், இவன் சிங்கமா?
வீட்டோட சிங்கம் தானே, பெண் சிங்கம் தானே வந்து உங்களுக்கு இற தேடி கொண்டு வந்து ஆண் சிங்கத்துக்கு போடுது.
லைவ் போடலாம்.
ஆ.
லைவ் லைவ்ல இருக்காங்களாம்.
என்னம்மா நீங்க இவ்வளவுதான் கெட்டி இருக்கீங்க, வேகமா கெட்டுங்கம்மா.
அது ஜப்பான் ஸ்டைலில் கட்டுறேன். இஷோக்கி மொசோக்கி அந்த முறை.
பரவாயில்ல, தர்மதுரை கூட்டிகிட்டு வெளில போக சொல்லிட்டாங்க.
சாப்பிட்டு வந்துருவாங்க ஆளு. சீக்கிரம் கடை சாப்பிடு.
வண்டி நம்ம வண்டி மட்டும் அவன் சொன்ன மாதிரி விளக்குற மாதிரி தான் கட்டுறீங்க.
அவன் சீக்கிரம் சாப்பிட்டான் பாரு.
இந்த பாருங்க, விளக்கு சொன்னா ரெண்டு ரெண்டால வரும்.
இது அப்படிதான் இருக்கு. கொஞ்சம் விளக்கு சேர்த்தாலும் கொஞ்சம் திருந்த மாதிரி இருக்கு.
அவ உருட்டி உருட்டி கட்டுறா, எனக்கு அது தெரிய மாட்டேங்குது
இந்தா மாமி.
சென்னையில் இப்படி தான் இருக்கும்.
உனக்கு. இந்தப்பா, நீ பாரு, நீ பாரு.
ஏன் நான் விரிக்கல, இந்த போட்டோல இருக்கிற மாதிரி தான் பாரு.
நீ எடுத்து காட்டுப்பா.
இல்ல.